பங்காளிகளுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கும் ஒரு முக்கிய முக்கிய வேண்டுகோள். சாமி இறக்கும் போது அனைவரும் உட்கார்ந்து வேடிக்கை பாருங்க. சாமி என்ன சொல்லுது, என்ன வரலாறு சொல்லுதுன்னு கேளுங்க. ஏன்னா நம்ம யாருக்குமே நம்மளை பத்தி தெரியாது, இதை தெரிஞ்சுக்கிறணும். அதனால கூச்சல் போடக்கூடாது, பேச்சு சத்தம் கேட்கக்கூடாது, யாரும் கூட வரக்கூடாது. உட்கார்ந்து வேடிக்கை பாருங்க. சாமி என்ன சொல்லுது, என்ன பண்ணுதுன்னு பாருங்க. இதுக்காக தான் சொல்றது முதல்ல சொல்லிடுறோம். மீறி யாரும் உள்ள வராதீங்க, அப்புறம் நல்லா இருக்காது, சங்கடமா போகும். நன்றி.
அக்கா.
ஓ
வேலையா? பிடி பிடி வம்ச பிரியா.
அரகர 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 ஓலிங்க நமச்சிவாயம். ஓம் அரகர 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 ஓலிங்க நமச்சிவாயம். பக்தி பார்வதா பரமகுருவே நமச்சிவாயம். பொன்னமல்லாதயன் பொற்குருவே நமச்சிவாயம். சித்தமல்லாதயன் சிவகுருவே நமச்சிவாயம். ஆண்முடி பெண்முடி 61 கொடுமுடி நமச்சிவாயம். அண்டலிங்க பெண்டலிங்க சிவாலிங்க நமச்சிவாயம். அழகான கைலாசவாசனே எம்பெருமானே எங்க குல தெய்வமான ஐயா, உன்னை நினைக்காத நேரம் இல்லை, உன் துதிக்காத துன்பம் இல்லை. பாடாத பாட்டெல்லாம் உன் பாதம் சரண சொல்லி ஐயனே. அழகான மாமதுரை சீமையிலே இந்த உசிலம்பட்டி வட்டத்திலே இந்த எருமப்பட்டி கிராமத்தில் அமர்ந்திருக்கும் என் பெத்தண்ண சாமி பாப்பாத்தி அம்மனுக்கும் 21 பரிவார பந்தி சாமிக்கும் ஆளான சீலக்காரி அம்மா சிங்களக்காரி அம்மா ஒய்யாறு கருவாகி உருவாகி வந்த என் தாயி அழகான பெத்தண்ண சாமிக்கு பெரியாண்டன் பெயரார தேசம் கொண்டு அந்த பாலகுருநாதர் வங்காள தேசத்தில் அடி எடுத்து வந்த நாதன் என்று ஈச பெருமானோ அந்த முத்து சோழ சோழ கருப்பு நீலார தேசத்திலே அந்த சந்தன கருப்பு, சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, கோட்டை கருப்பு, இந்த மலையாள கருப்பு, 18ஆம் படி கருப்பு ஒன்று கூடி அந்த ஆடிவர சக்தி உமையவரை நாடடிக்க வந்த போது தை மாத திருநாளிலே இந்த பொன்னான சனிக்கிழமையிலே இந்த மதுரை மாவட்ட உசிலம்பட்டி வட்டத்தில் இந்த ஏரமாரபட்டி கிராமத்தில் அமர்ந்திருக்கும் பெத்தண்ணசாமி பாப்பாத்தி அம்மா, அம்மா உன்னை கூப்பிட்டு நாடடிக்க கூடத்தோட வருவாய் அம்மா, வந்து நாடடிக்க வர வேண்டும் இந்த முகம் என் சாமி. இந்த ஆடாத சாமி எல்லாம் ஆடி வர வேலை இல்லை. கூப்பிட்ட நேரமெல்லாம் என் குறை தீர்க்க வேணும் ஐயா. வருந்தாத நேரமெல்லாம் வர வேணும் வர வேண்டும். மண்டைக்கு மண்டிட்டு நான் கேட்க மருளாடி வர வேண்டும். ஐயனே உன்னை கும்பிட்டு நான் கேட்க குறை தீர்க்க வர வேண்டும். உன்னை நினைக்காத நேரமில்லை. கல்லா உன் மனசு கரையிலையா இவ்வளவோ, இரும்பா உன் மனசு இறங்கிய வரும்போது அனைவரும் ஒன்று கூடி ஒன்று கூடி பங்காளி அனைத்தும் கங்காணம் கட்டி ஒருமனமா நினைத்து ஆண்டவனை துதித்து வந்த நேரமெல்லாம் ஐயனே என்னுள் இறங்கி ஆண்டவனே பதில் போட்டு வர வேண்டும். மனம் போல குணம் போல மனை போல அலைப்பாயாத ஒரு மனமா நின்று இரு கைகளை கூப்பி இந்த வெண்கல பம்பை ஓசையிலே, இந்த வெண்கல பம்பை ஓசையிலே அழகான ஊருக்குள்ளே ஆடி வரும் சக்தியாக கோபம் கொண்டு வந்திருக்கும் கோபக்காரி நீதான் என்று சிந்தரக்காரி சீலக்காரி ஒய்யாரி மகமாரிணி ஆட்டக்காரி பாட்டக்காரி பார்வதி சக்தி அழகான கோவில் கொண்டார். உலகமெல்லாம் நீ அம்மா உமையவளே உன்னை நான் அழைக்க வந்தேன் அம்மா. உமையவளே நீதானம்மா, உலகமெல்லாம் நீதானம்மா. முத்தனி பத்தமி சங்கர சகபரி சங்க சலாபரி அம்மா. அம்மா கூப்பிட்ட நேரமெல்லாம் என் குறை தீர்க்க வந்தபோது கோர வெள்ள பல்லழகி கோபம் கொண்டு வரும்போது அம்மா எப்படி வராங்க தெரியுமா? ஆகார தேசமெல்லாம் அழகான கோவில் கொண்டார். ஆற்றங்கர ஓரத்திலே நடுநிலே துன்பமெல்லாம், அந்த ஆற்றங்கர ஓரத்திலே நடுக்கரை ஓரத்திலே அழகான பொன் நதிகரையிலே பொன்னான தேசமிட்டார். அந்த வீரான தேசமெல்லாம் விலகெல்லாம் கொண்டுவிட்டார். அம்மா மகமாறி நான் அழைக்க மருளாடி வந்த போது ஆயா எப்படி வராங்க தெரியுமா? பொன்னான பொன்னழகி பொட்டுக்கு சொந்தக்காரி, அம்மா மஞ்சளுக்கு சொந்தக்காரி மகமாறி ஆடி வருகையில் ஆத்தா எப்படி தெரியுமா? மஞ்சளுக்கு சொந்தக்காரி அம்மா மருளாடி வந்தாளம்மா. அம்மா மஞ்சளுக்கு சொந்தக்காரி அம்மா மகமாரி ஆடி வந்தாயம் ஒய்யாரி சீலக்காரி குங்குமத்தா கொட்டிட்டு குலங்காக்க வந்த சாமி அம்மா. அம்மா அது ஒரு காலமா அவதாராத சக்தி மஞ்ச புடவை கட்டி மரலாடி வந்தாயம்மா. செவ்வாடக்காரி அம்மா சென்னாக வட்டமிட்டு வந்தாளம்மா. அம்மா கோடாங்கி நான் அழைக்க என் தாயே பாட்டுக்கு அசைந்தினே அம்மா பருநேர வாரும் அம்மா. அந்த பட்டி வேட்டி கட்டி பரிவிட்ட சுட்டிக்கிட்டு புதறிட்டாங்க கருப்பு இங்கு வாசாமி. அந்த சந்தன கருப்பு, சோன கருப்பு, தென்னை கருப்பு, பெரிய கருப்பு அந்த அடிகரித்து வருகையிலே வெள்ள நல்ல குதிரையீரே அந்த அழகான கர்த்தனையில் ஆடி வரா சாமி இங்கு. எப்படி வராங்க தெரியுமா? எப்படி வராங்க தெரியுமா? அம்மா மஞ்சளுக்கு சொந்தக்காரியே அம்மா மகமாரி நீதானம்மா. குங்குமத்தால் கூடி இருக்கும் அம்மா குலங்காக்க வாராளம்மா. அம்மா மஞ்சளுக்கு சொந்தக்காரியே அம்மா மகமாரி நீதானம்மா. அம்மா குங்குமத்தால் கூடி இருக்கும் அம்மா மஞ்சளுக்கு சொந்தக்காரியே அம்மா மகமாரி நீதானம்மா. குங்குமத்தால் கூடி அம்மா குலங்காக்க வாராளம்மா. அம்மா
வான்ட்ட யாரு?
சின்ன கருப்புப்பா.
சின்ன கருப்பு. சின்ன கருப்புக்கு ஒரு அடையாளம் என்ன?
வீச்சருவா வீச்சருவா சொல்லுங்க.
இன்னொன்னு பிக்சர் மட்டும்தானா? சின்ன கருப்பு பிக்சர் வாங்கிட்டேன். இன்னொரு அடையாளம்,
கருப்புடா, முன்னாடி கருப்பு.
இன்னொரு அடையாளம் சொல்லு தாயி. கருப்பா என்ன கருப்பா? அது வழக்கம். உன்னுடைய 21 பந்தியில என்னென்ன நடைமுறை என்றது உனக்கு தெரியும். உன்னுடைய அலங்காரம், உன்னுடைய அதிகாரம் அருவா. இன்னொன்று இருக்கே.
சொல்லுங்கப்பா.
சரி சரி.
கருப்புடா மாதிரி.
சொல்லுங்க. போராடியா.
அப்புறம் எல்லாத்துக்கும் போடுவான். சின்ன கருப்பு சொல்லிருக்கு, அது அடையாளம் சொல்லிருக்கு.
பெரிய
இறங்கின பின்னாடி எல்லாத்துக்கும்
மருமகடா. அவங்க ஆடி பாடி சந்தோஷமா இருந்து நீ பெரிய கருப்புடா, நீ பெரிய கருப்புடா,
துண்ணூறு போடக்கூடாதப்பா. மற்றது வராது.
பூசாரி துணி சாமி
நீ போய் தண்ணி குடி சாப்பிட. கருப்பு அருவா சலங்கை.
சின்ன கருப்பு ஆணூர் பேரு.
வேற யாரும் கேட்டுக்க. அருவா அடையாளம். கட்சியில ரெண்டு மூணு இருக்கு. ஒரு கட்சி யாரு?
உட்காருங்க, உட்காந்து பாருங்க எல்லாரும்.
அடி அடிங்க என்ன அடிங்க.
நீங்க நைனா கூட இருங்க, நைனா கேட்கட்டும், நீங்க கூட இருங்க. எழுதும் போது சொல்லுங்க, வந்து எழுதிக்கோங்க.
மறந்து விடு.
ஓடி வரும் தருபவரே கொண்டாடி நாதனுக்கு சுவாமி பீச்சருவா கையிலேந்தி விலக்கி இருக்க வந்தவரே அருவா பாதையிலே கொடுவா மீசக்கார ஓங்கி ஒரு அருவாலோ வெள்ளி ஒரு புடி அருவாலோ ஐயா வெள்ள நல்ல குதிரை ஏற வீச்சருவ கையிலேந்தி எங்க வினை தீர்க்க ஐயனாரி நீதான் என்று எங்க பெத்தென்ன சாமிக்கு பேரும் புகழோடு சீரும் சிறப்போடு மாதந்தோறும் ஆண்டுதோறும் வாழ்வதோறும் ஆதந்தோறும் ஐயா ஆடி வர அங்காளி பங்காளி மைந்தன் மைந்தர்கள் அண்ணன் தம்பி அக்கா தங்கையிலும் ஆடி வர பரிவார தெய்வங்களும் 21 பஞ்ச தெய்வங்களும்
சாமி, நீ ஆடி வந்துட்ட. உன் பேர் என்ன? உன் பேர் என்ன சாமி? ஆமான்னு சொல்லணும். வந்துட்டா உன் அடையாளம் உன் பேரு சொல்லணும். நீ 61ல கட்டுப்பட்டு 21 அடங்கணும். எத்தனை அந்த அதே மாதிரி நீ 61ல இருந்து 21 அடங்கினது எந்தெந்தது என்றதை எங்களுக்கு விளக்கம் சொல்லணும். நீ வந்தது யாரு?
நான் ஆடி சொல்றேன்ப்பா, ஆடி சொல்றேன், ஆடி சொல்றேன்.
ஆடு.
அறியாத பத்தினி ஆடி வர சத்தினி அம்பர பத்தினி அகிலமெல்லாம் ஆடுவ அகிலாண்ட கோடியம்மா திருச்சூழிகாரணி மகரி சிங்காரணி என் தாய் முத்து பேச்சு வனபேச்சு ராணி நீகாரம் அங்கமெல்லாம் எங்கமம்மா அருகெல்லாம் வீரனம்மா ஆடிவர சத்தியம்மா வீரான தேசமெல்லாம் வீர சாட்டெடுத்து ஒரு கையில் சூலமும் ஒரு கையில் கபாலம்மா அம்மா சுற்று ஒரு சாட்டக்காரி சூடகக்காரியாகவே நீதி பாப்பாத்தி என் தாயி பத்தினி உத்தமி என் தாய் செவ்வாழக்காரி அம்மா மறிக்கு வந்து வாசமம்மா செவ்வாழ வாசமம்மா அத்தா.
பாப்பா சொல்லுப்பா.
சொல்லு, பேரு யாரு?
நீ ஆடி வந்துட்ட, நீ ஆடி வந்துட்ட, நீ யாரு?
நீ தள்ள மாறாம சொல்லணும் யாருன்னு.
ஆசாரம் குறையக்கூடாது, ஆதி வழக்கம் குறையக்கூடாது, மாறாம
சித்தி செல்லு அமுச்சு விடு.
நான் சொல்றேனப்பா,
சொல்லு.
சொல்லு, எப்ப சொல்ற?
பம்பக்காரங்க
பாப்பாத்தியம்மாடா,
பாப்பாத்தியம்மா,
அம்மா செல்லு அங்க அண்ணன் வச்சிருக்கான் பாரு, தம்பி வச்சிருக்கான்
பாப்பாத்தியம்மா,
பாப்பாத்தியம்மாவுக்கு அடையாளம் என்ன?
பாரு. வாங்கி செல்லு அமுச்சு.
பாப்பாத்தியம்மாவுக்கு அடையாளம் என்ன சொல்லு.
பம்பக்காரங்க அமுச்சு விடுறேன் இருக்காங்க.
சொன்னா தானே தெரியும் மக்களுக்கு.
ஆடி பாருப்பா. விட்டுட்டு கடைசி சொல்றேன்.
இப்ப சொல்லிட்டேன்னு இப்ப சொல்லணும்.
ஐயா சாமி, நீ வந்து உன் அடையாளம் சொல்லி அப்புறம் இறக்கி விடு உன் பிள்ளைகளுக்கு.
இப்ப சொன்னாதான் விடுவா. இப்ப சொல்லணும். இல்லாட்டி இறக்கு புறாச்சு.
பாப்பாத்தியம்மா வந்துட்டேன்,
இன்னும் ஒருத்தன் வரலடா.
அவன் தூக்கி வா, நீ தான் தூக்கி வரணும்.
எனக்கு உடந்த பிள்ளையே வரலடா.
நீ தூக்கி வா, அந்த உடனே போயிட்டோம்னா தூக்கி வா.
நான் போயிருக்கேன்டா, போயிருக்கேன்.
அவன் எங்க இருக்கான்? அப்ப சொல்லு, உன் அடையாளத்தை சொல்லி தூக்கி வா.
உன் அடையாளத்தை சொல்லு.
அது வரவு.